ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நலமாக இருக்கீங்களா? நீங்கள் உங்களுடைய நலத்தை பதிவு பண்ண என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் லைவ் போகணுன்னு சொல்லிட்டு வீடியோ போடலான்னு போனேன். ஆனால் அங்கே சப்ஸ்கிரைபர் 50 பேர் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் என்கிட்ட இருக்கிறது 40 பேர் தான் இருக்காங்க. மனசு வச்சிங்கன்னா ஒரு 10 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் லைவ் போடுவேன். ஒன்றும் இல்லைங்க, எனக்கு கவிதை எழுத, பாட்டு பாட, பாடல்கள் எழுதியிருக்க திறமைகள் இருக்குது. ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியல. அதை லைவ் மூலயமா போடலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றும் விருப்பம் இருந்தால் நண்பராகிய நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உதவி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.